வணக்கம் மக்களே, welcome to SK Silk Sirumugai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் வார்ப் புட்டா கலெக்ஷன்ஸ். அமேசிங்கான கலர் காம்போவோட பட்டு பார்டர் வித் ஜரி, லிட்டில் ஜரியோட வந்துருங்க. சின்ன ஜரியோட வந்துடும். அதுக்கு தான் லிட்டில்னு சொன்னேன். ப்ளெயினாக வேணும்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளெயின் பட்டு பார்டரோட வந்துடும். இந்த டிஃப்ரெண்டான கலர் ஷேட்ஸ் எல்லாம் வந்து வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Free delivery also available in TN and international delivery also available. அதுக்கான நீங்கள் சார்ஜஸ் அப்ளிகபிள். ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watching. Hello viewers, welcome to SK Silk Sirumugai. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டிசைன், நியூ புட்டா டிசைனில் இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம குரூப்பில் டிஸ்பிளே பண்ணிகிட்ருக்கோம். Tomorrow morning 8 o'clock வந்து டிஸ்பிளே ஆயிருங்க. உங்களுக்கு குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ஜஸ்ட் ஜாயின் the குரூப்னு டெக்ஸ்ட் பண்ணால் போதும், உங்களை நான் ஜாயின் பண்ணி விட்ருவேன். Most welcome the resellers and wholesalers. அவங்களுக்குன்னு தனியாக ஹோல்சேல் குரூப்ஸ் ஒன்று இருக்குங்க. அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கன்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for watching. Free delivery பண்ணியிருக்கோம். International delivery also available. Welcome to SK Silk Sirumugai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 240 ஹூக்ஸில் இப்போ அவைலபிளாக வந்திருக்குங்க. ரேஞ்சே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 5Kலேருந்து 7K வரைக்கும் தான் சாஃப்ட் சில்கில் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. மோர் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Thank you for watching. Keep support us. இந்த மாதிரி டெய்லி அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Bye.
Welcome to SK Silk Sirumugai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா border design with small zari பார்டரோட உங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கலர்ஸ் எல்லாம் இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் டெய்லி அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கலாம். Most welcome the resellers and wholesalers. அதுக்குன்னு தனியாக குரூப்ஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் பார்க்கணுன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporters.